بسم الله الرحمن الرحيم.
சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஈரோட்டில் தாவூதிய்யா அரபிக் கல்லூரியில் வந்து ஜும்மா தொழுகை போயிருந்தோம். அப்போ அந்த ஜும்மா தொழுகையில் வந்து ஒரு பேராசிரியர் வந்து உரை நிகழ்த்துறாரு. என்ன உரை அப்படின்னா, அந்த உரையோடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் கல்வியில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க, அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் இருக்கிறாங்க, ஒழு சம்மந்தப்பட்ட விஷயம் கூட தெரியாமல் இருக்கிறாங்க, கல்வியில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க, தொழுகை பற்றி தெரியலன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நியாயமான கருத்து, ஏற்க வேண்டிய விஷயம். சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சத்திய உலமாக்கள்கிட்ட கேட்கறது இல்லை, சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சத்திய உலமாக்களும் கருத்து கேட்கறது இல்லை, அரபி தெரியாத யூடியூபர் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாமளும் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும்போது சொல்கிறார், நம்மளை பார்த்து சொன்னார், இல்லை ஈரோட்டில் ரெண்டு மூணு யூடியூபர் இருக்கிறாங்க, அதை பார்த்து சொன்னாரான்னு தெரியல. அந்த நேரத்தில் சொல்கிறாரு, அரபி மொழி தெரியாது, வாசிக்க சொன்னா கூட வாசிக்க தெரியாது, அப்படிப்பட்ட நபர்கள் பின்னாடியெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அவர் பேர் வந்து சபீர் அகமது, அவர் பேர், பேராசிரியராக இருக்கிறார். அவர் வந்து இந்த கருத்தை பதிவு பண்ணுறாரு. அதாவது மக்கள் வந்து கல்வியில் ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது உண்மை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஆர்வம் இல்லாமல் போனது என்ன காரணம்? பயான் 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 மக்களை வந்து மூல செலவு செஞ்சது யார்? மக்களுக்கு குரானை கையில் கொடுக்காம பயான் பயான் செஞ்சதின் விளைவு தான் நீங்கள் பேசுவதை விட அந்த பக்கம் ஒரு நல்லா பேசக்கூடிய பேச்சாளர் இருந்து அந்த பக்கம் போயிடுவாங்க. இப்படி உருவாக்கி விட்டது யார்? உங்களை மாதிரி ஆலிம்கள் தான். இந்த மாதிரி ஆலிம்கள் தான் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சத்திய உலமாக்களின் பக்கம் வந்து வரதில்லை, வேற வேற ஜமாத்துக்கு போயிடுறாங்க இப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணிட்டு அரபி மொழி தெரியலன்னு அதையும் பதிவு பண்ணுறாரு. இது சும்மா குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாது. அந்த ஆலிமை பார்த்து நம்ம கேட்குறோம், நீ குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாதுல்ல. அரபி மொழி இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, எனக்கு அரபி மொழி உங்கள் அளவுக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நேர் வழி தெரியும். குரான் அல்லாஹ் கொடுத்துருக்குறான், அல்லாஹ்வே தெரியும், அல்லாஹ் எதை விரும்புகிறாங்கிறது தெரியும், அல்லாஹ் எதை வெறுக்கிறாங்கிறது தெரியும், எதன் மூலம் சொர்க்கத்தை அடைய முடியும் அதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்குறான் குரான் வாயிலாக, அது தெரியும். அரபி மொழி தெரியாது. நம்ம நேருக்காக சொல்கிறோம். இல்லை நீங்கள் வந்து அரபி மொழி தெரியாது, இவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாதுன்னு சொல்கிறது உண்மையாக என்ன பண்ணணும்? ஒரு கவலைப்பட்டால் என்ன செய்யணும்? வாங்கப்பா நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்தி காட்டுறோம், உங்களுக்கு வந்து எங்கள் அளவுக்கு உயர்த்தி காட்டுறோம் மொழியில் அப்படின்னு அழைப்பாவது கொடுக்கணும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி அதையாவது செஞ்சு காட்டணும். அதையும் செய்யறதில்ல. இது ஒரு இழிவாகவே பேசுறது. அரபி மொழி தெரியாது, அரபி மொழி தெரியாது. அரபி மொழிக்கு நேர் மொழிக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அல்லாஹ் நாடினா அரபி மொழி தெரியாமையே நேர் வழி கொடுப்பான். அல்லாஹ் நாடுன்னா அரபி மொழி தெரிஞ்சாலும் வழிகேட கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த நாடியவருக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தை கொடுக்குறான். இந்த அடிப்படையெல்லாம் உடைச்சிட்டு தான் அரபி மொழி தெரியாது, அரபி மொழி தெரியாது. இன்னும் நபிஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒருவர் வந்து தன்னுடைய சகோதர முஸ்லீமை கேவலப்படுத்துறது அவர் பாவி அப்படிங்கிறதுக்கு போதுமான ஆதாரம்.
இது வந்து முஸ்லீம்லேயே இருக்குது. அதே மாதிரி இப்னு மாஜா நா நாலாயிரத்தி இரநூத்தி மூணில் இருக்குது. அப்போ இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் வந்து இப்போ எங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லை அப்படின்ட்டா அது ஒரு குறையாக உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா அது உங்கள்கிட்ட இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை கொடுக்கணும் இல்லை எனக்கு. அதை கொடுக்காமையே இது அரபி மொழி தெரியல, அரபி மொழி தெரியாதனால தான் இவங்க வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரபி மொழி தெரிஞ்சு நீங்கள் எல்லாமே ஒத்த கருத்தில் இருக்கிறீங்களா? ஒரு ஆயத்துக்கு எல்லாருமே வந்து ஒரே வித விளக்கத்தை கொடுக்குறீங்களா? ஒரு ஹதீஸுக்கு எல்லாருமே ஒரே விதமான விளக்கத்தை கொடுக்குறீங்களா? இல்லையே, பல்வேறு வகை விளக்கங்களை கொடுக்குறீங்களே. ஒரு கொள்கையிலே இருந்துக்கிட்ட சுன்னத்துல் ஜமாத்திலேயே வந்து இந்த மாதிரி நிலவரம்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் சத்திய சகாபாக்கம் கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்னாச்சு? சத்திய உலமாக்கல்னு சொல்லி இதை வந்து அல்லாஹ் சொல்லும் போது உங்களை நீங்களே பரிசுத்தமான நீங்கள் நினச்சிக்காதீங்க நல்லா சொல்கிறான். நாலாவது சூறால நாற்பத்தி ஒம்போதுலையும் அது ஐம்பத்தி மூணாவது சூறால முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துல அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் சொல்லும் போது உங்கள் தாயின் வயிற்றில் வந்து உங்களை வந்து வெளியாக்கி நன்கறிவான் அல்லாஹ், நீங்களே உங்களை நீங்களே தூய்மையானவர்னு சொல்லி நினச்சிக்காதீங்க, தற்புகழ்ச்சி கொள்ளாதீங்க, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் யார் வந்து சத்தியத்தில் இருக்கிறாங்கன்னு, யார் தூய்மையானவன் அல்லாஹ் தான் அறிஞ்சவன். அப்போ குரானை கையில் பிடிச்சி அதன்படி நடப்பவர்கள் வந்து இப்படி மாறு தட்டிட்டு இருக்க மாட்டாங்க. நாங்கள் சத்தியத்தில் தான் இருக்கிறோம், நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் இப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இவங்களாம் அரபி தெரியாது, இவங்களாம் வழிகேட்டில் இருக்கிறாங்கிற மாதிரி உங்களை நோக்கி சில பேர் பேசுகிறாங்கல்ல. சில சேனலில் வருது, வசீலாங்கிற சேனல்லே கூட பார்த்தீங்கன்னா, அதாவது மக்கு இவங்களாம் மக்குகள் பயான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்க்கம் தெரியாத மக்குகள் யாரை சொல்கிறாங்க அவங்க? அஸ்ரஃப் அலி தானவி இந்த மாதிரி நபர்களை வந்து இவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ அவங்க பரேல்விகள், அவங்க என்ன சொல்கிறாங்க? தேவ்பந்திகளை பார்த்து மார்க்கம் தெரியாத மக்குகள். நல்ல அரபி மொழி நீங்களும் படித்தவங்க தான், பரேல்வியும் படித்தவங்க தான். பரேல்விகர் என்ன சொல்கிறாங்க? உங்களை மக்குங்கிறாங்க, நீங்கள் எங்களை பார்த்து மக்குங்கிறீங்க. மக்கு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். நாம யாரையும் சொல்லல. உங்களுக்கு அரபி மொழி நல்லா தேர்ச்சி பெற்றவங்க தான், தேர்ச்சி பெற்ற அந்த எந்த சந்தேகமும் கிடையாது. நம்மளோட பன்மடங்கு தேர்ச்சி பெற்ற இந்த உண்மை ஒப்புக்கொள்வதில் நம்ம எந்த தயக்கமும் இல்லை. ஆனாலும் அது நேரு வழிக்கு ஆதாரம் கிடையாது. நீங்கள் வந்து இன்னொருத்தரை கேவலப்படுத்தும் போது அல்லாஹ் உங்களையே வந்து இன்னொருத்தர் மூலமாக கேவலப்படுத்துவான். இந்த அடிப்படையெல்லாம் ஏன் வந்து உணர மாட்டேங்கிறீங்க? அப்போ சத்தியத்தை போதிக்கிறோம், சத்தியத்தை போதிக்கிறோம், சத்திய உலமாக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எதை சத்தியம் சொல்லி நினச்சிருக்கிறீங்களோ அதை கூட பகிரங்கமாக நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதில்லையே. பிரச்சாரம் பண்ணுறீங்க, பகிரங்கமாகவே அதை ஒரு முக்கிய கருத்தாக எடுத்து பண்ணுறது இல்லையே. தர்கா வழிபாடு எடுத்துக்குவோம், பண்ணுறீங்களா அந்த அளவுக்கு? சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீரா ஹுசேன் தர்காவில் கூட நடந்துச்சு, அது அலாவுதீன் பாஷா தர்காவில் நடந்துச்சு. இதெல்லாம் தடுப்பதற்கு என்ன முயற்சி பண்ணுறீங்க? வெறுமனே நம்ம ஜும்மா பயானில் பேசிட்டு போனால் பத்தாது. அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அணுகணும். ஒவ்வொருத்தர் அணுகும் போது தான் வந்து நேரடி பிரச்சாரம் நடக்கும், தனிநபர் தாவா நடக்கும். இதெல்லாம் எந்த அளவுக்கு செய்கிறீங்க? செய்யறேன்னு சொல்லி சில விஷயத்தை காட்டுவீங்க, அந்த விஷயம் நீங்கள் செய்ய தான் செய்கிறீங்க, இல்லை நம்ம சொல்லலை. ஆனாலும் அது போதுமான அளவா? போதுமான அளவு இல்லையே. மற்றவங்களெல்லாம் உங்கள் கொள்கையை சார்ந்து இருக்கிறவங்க மட்டும் சரியான நபர்களாகும். உங்களுடைய அந்த நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக இருந்தால் உடனே வந்து என்ன பண்ணுறது, வேற மாதிரி ஆட்களை சித்தரிக்கிறது எதுக்கு இது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பல விஷயங்கள் இப்போ வரதட்சணை, ஆடம்பர திருமணம் இதெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. அப்போ அதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வெறுப்பு வருது? அல்லாவுடைய மார்க்கத்தை வந்து ரெண்டாம் பட்சமாக்குறாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க, மூணு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க, வரம்பு மீறல் நிறைய நடக்குது. இதில் எந்த அளவுக்கு வெறுத்த நிலையில் இருக்கிறீங்க? அப்போ இதெல்லாம் நிறைய லிஸ்ட் நம்ம சொல்ல முடியும். பார்க்கும்போது நீங்கள் சத்தியத்து உலமாக்கல்னு சொல்கிற அது அடிப்படையே கோளாறாக இருக்குதே. பல்லாவுக்கு உருவம் இருக்கா இல்லையாங்கிற பிரச்சனை எடுத்துக்குவோம். நீங்கள் எந்த கொள்கையில் இருக்கிறீங்க? தாவூதியா உலமாக்களாக இருக்கட்டும், வேலூர் பாக்கியாத்தோட உலமாக்களாக இருக்கட்டும், திருச்சியில் உள்ள உலா எந்த உலமாக்களாக இருந்தாலும் எந்த கொள்கையில் இருக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைங்கிற கொள்கையில் இருக்கிறீங்க. இப்போ இது வந்து யாருடைய கொள்கை? இது ஜஹ்மியாக்களுடைய கொள்கை. அப்போ ஜஹ்மியாக்களுடைய கொள்கையை உள்ளே வச்சுட்டு வெளிப்படையாக சொல்லுங்க. ஜஹ்மியாக்களுடைய கொள்கையை வச்சுக்கிட்டு நாங்கள் சத்திய உலமாக்கள், நாங்கள் சத்திய உலமாக்களை யாரும் அணுக மாட்டேங்கிறீங்க இப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறீங்க. அதாவது அபூதாவுதுல பார்த்தீங்கன்னா, அபூதாவுதுல பாடம் நிறைய பாடம் இருக்குது. அதில் கிதாபு சுன்னத்துங்கிற ஒரு பாடம் இருக்குது. இது தமிழ் அஞ்சாம் பாகத்தில் இருக்குது. அதில் என்ன ஒரு டைட்டில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஜஹ்மியாக்களுக்கு மறுப்பு அப்படின்னு சொல்லி அபூதாவுத் இமாம் ஹதீஸ் கொடுக்குறாரு. அப்போ ஜஹ்மியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இல்லை அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. அப்போ அந்த கருத்தை வந்து மறுத்து தான் நிறைய ஹதீஸை வந்து அபூதாவுத் இமாம் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நிறைய இமாம்கள், அதே இப்னு மாஜா முகத்திமாவில் பார்த்து, முகத்திமானா முன்னுரை, முன்னுரையில் பார்த்தீங்கன்னா ஜஹ்மியாக்கள் மறுத்த விஷயங்கள், ஜஹ்மியாக்கள் மறுத்த விஷயங்கள் சொல்லி போட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறத மறுக்கிறாங்க அப்படின்னு போடுறாங்க. அப்போ அபூதாவுத் இமாமுடைய கருத்து என்ன? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது. இப்னு மாஜா இமாமுடைய கருத்து என்ன? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது. இப்படிங்கிறது தான் ஹதீஸ் நூல்கள் கிடைக்குது. திருமதி இமாமும் அவர் தான் சொல்றாரு. நபித்தோழர்கள் நிறைய பேர் அதான் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் கையினா கை நம்புவோம், அதுக்கு விளக்கம் தர மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க சத்திய உலமாக்கன்னு சொல்றீங்களா? அப்போ இந்த இடத்துல சத்தியத்தில் இருக்கிற அசத்தியத்தில் இருக்கிற தெளிவுபடுத்துங்க. நீங்க நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சத்திய உலமாக்கன்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்திலையுமே நூறு விஷயம் சொன்ன நூறுலேயும் நீங்க சத்தியத்தில் இருக்கிறீங்களா? கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல முப்பது சதவீதம் உண்மை இருக்கு, நாற்பது சதவீதம் உண்மை இருக்கு, ஐம்பது சதவீதம் பொய் இப்படிலாம் இருக்குது. இது தௌஹீத் ஜமாத்துக்கு இதுதான், தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடுகள் இதுதான். அவங்களும் ஏராளமான விஷயங்கள்ல வந்து தவறான ஃபத்வாலாம் கொடுக்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை அணுகலை அப்படிங்கிறாங்க. அணுகாமல இல்லை, நானே பல விஷயங்களை அணுகிறோம், அணுகும்போது முறையான பதில் வரதில்லை. உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இதே தாவூதியாவில் ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி வந்து முதல்வராக இருந்தவர், அவர் ஜும்மா பயான் பேசுகிறாரு. ஜும்மா பயான் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இக்காமத் சொல்லப்பட்டுருச்சு, இமாம் வந்து தொழுகை நடத்திட்டு இருக்கிறாரு, ஃபஸ்ட் ரகாத் நடந்துட்டு இருக்கு, ருக்குக்கு போகக்கூடிய நிலைமைக்கு வந்து ஓதிட்டார் அப்படின்னா நீங்கள் வந்தீங்கன்னா சுன்னத் தொழுதுகிட்டு அப்புறம் சேர்ந்துருங்க அப்படிங்கிறாங்க சொன்னார். நாம் உடனே மெசேஜ் அவருக்கு போட்டோம். மெசேஜ் போட பதில் தரணும்ல. அதாவது வந்து ஹதீஸ்லாம் ஹதீஸ் பார்த்தீங்கன்னா தொழு இக்காமத் சொல்லப்பட்டால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் உட்பட எதையும் தொழக்கூடாது, பார்க்க நீங்கள் இப்னு மாஜாவில் பாருங்க, அபூதாவுல பாருங்க, இப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் போட்டு ஆதாரமாக போட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஜ்ர் தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கும்போது முன் சுன்னத் தொழுதவரை நபிசுல்லாசும் கண்டிச்சாங்க பாருங்க. முஸ்லீமில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நசையிலும் போட்டோம். தவற விட்ட முன் சுன்னத்தை, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை ஃபர்லு தொழுதுக்கு நிறைவு பண்ணிக்கலாம்னு சொல்லி திருமதி அபூதாவும் ஆதாரம் கொடுக்குறோம். இவங்களுக்கு என்னன்னு கேட்டால், இவங்களுடைய நடைமுறை எதை காட்டுதுன்னா, எங்கள்கிட்ட அணுக மாட்டேங்கன்னு சொல்கிறது எதுக்குன்னு கேட்டால், இவங்க கே சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாட்டணும். இப்படிங்களா இப்படிங்களா, சரிங்க சரி சரிங்க இப்படி சரிங்க அப்படி பண்ணிக்கலாம், இதுதான் விரும்புகிறாங்க. இவங்க செஞ்சிட்டு இருக்கிற தப்புன்னு சொன்னால் கோபம் வருது. அப்போ வந்து இந்த விஷயம் பதில் தரணும்ல. இதே ஆலிம் வந்து ஒரு மசாயில் மஜ்லிஸ் நடத்துகிறாரு. மசாயில் மஜ்லிஸில் என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, குர்பானி பிராணி அறுக்கிறோம், வயிற்றுல குட்டி இருக்குது, சாப்பிட்லாமான்றது ஹராம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணேன், ஃபோன்லேயே அடித்தோம், எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அபூதாவுல குர்பானிங்கிற ஒரு பாடம் இருக்குது, அந்த பாடத்திலே இருக்குது. அபூதாவில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு இருக்குது. நீங்கள் விரும்புனா சாப்பிடுங்கன்னு இருக்கு. குட்டி, அதாவது வந்து குர்பானி பிராணி அறுக்கிறோம், வயிற்றுல குட்டி இருக்குது, சாப்பிட்டு அவனுக்கு கட்டாயம் இல்லை, விரும்புனா சாப்பிடுங்கன்னு இருக்குது. அப்போ இந்த ஹதீஸ் புக இந்த அபூதாவில் பார்த்தாரா இல்லையா? சாப்பிடவே கூடாதுங்கிறார், தூக்கி போட்டுறணும் அப்படிங்கிறாங்க. அது அவங்க விருப்பம், அது சம்மந்தப்பட்டவங்களுடைய விருப்பம். விரும்புனா சாப்பிடலாம், விரும்புனா தூக்கி போடலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இவங்கள்ட்ட அணுகுனாலும் நம்மளை பார்த்து கோபம் வருது. ஏன்டா எங்களை நீ ஓவர்டேக் பண்ணுறீங்க இப்படிங்கிறவன் நினைக்கிறது. ஓவர்டேக் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை. ஒரு கல்வி உங்ககிட்ட இருக்கும், அல்லாவிட உங்ககிட்ட இருக்கும், ஒரு கல்வி மற்றொரு சாரார்கிட்ட இருக்கும். இது எல்லாம் கலந்துப்போம். எல்லாமே நான் தான் வந்து சொல்லிக் கொடுப்பேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் இருமாப்போடு இருக்கிறது. இது நேரு வழி உடையவங்களுடைய பண்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பண்பு தான் அதிகமான உலமாக்கள்கிட்ட இருக்குது. இதே உலமாக்கள் பார்த்து எந்த அளவு இவங்க பேசுவாங்க அப்படின்னு கேட்டால், அரபி தெரியலனாவை மட்டப்படுத்துவாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்கு ஆய்வு அரங்கன்னு சொல்லி ஒன்று நடந்துச்சு, தாவூதியா மதரசாலேயே தான். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மௌலவி பேசுகிறாரு, அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசுகிறாரு.
அதில் பேசக்கூடிய ஒரு பகுதியை பாருங்க.
கடைசியாக குர்ஆனுடைய தப்சீருடைய தேவை என்னங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ளணும். வெறுமனே தர்ஜுமாக்களை மட்டுமே படிச்சுட்டாக்க நான் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுங்கிற நினைப்பில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு மத்தியில், அது ரெண்டாவது தவறான கொள்கைகளுக்கு தர்ஜுமாவில் புகுத்தப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட தர்ஜுமாக்களை பள்ளிவாசல்லையும் வீட்லையும் வாங்கி வச்சிருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் உண்மையான உலமாக்களை போன்று வேடமடைந்திருக்கக்கூடிய முஸ்தஷ்ரிக்கீன்களுடைய உலமாக்கள், அந்த மக்களுக்கு மத்தியில் நாமளுடைய உலமாக்கள். அதே மாதிரி குர்ஆனுடைய வசனங்களை குறை கூறக்கூடிய மாற்றார்களுக்கு பதில் தர வேண்டிய நிர்பந்த கட்டத்தில் நம்மளுடைய நிலைப்பாடு. அதே மாதிரி குர்ஆன் ஷரீஃபை பொறுத்த வரைக்கும் யாரும் எப்படியும் அணுகலாம் என்கக்கூடிய பொதுமறை நூலுங்கிறதுக்காக வேண்டி பொதுவான அணுகுமுறைகளினுடைய கதவுகளை பொதுவாக திறந்து வச்சிருக்கிற சமூகத்துக்கு மத்தியில் நாம் குர்ஆனை தங்களுடைய கொள்கைக்கு தோதுவாக வளைக்க நினைக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் குர்ஆனினுடைய கலப்புகளை விட்டு சுத்தப்படுத்த வேண்டிய மைதானத்தினுடைய பொறுப்பாளிகள் நாம். குர்ஆனுடைய உலக பொதுமறை சொத்து என்கக்கூடிய அடிப்படையில் காஃபிரா உள்ள மனுஷனும் எளிவாக எளிதாக புரியும் வண்ணத்தில் குர்ஆனுடைய ஆயத்துக்களை லேஸ்படுத்தி கொடுக்க வேண்டிய நிர்பந்த பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டா அதில் கிருதுன் குரங்குன்னு தெரிஞ்சுட்டு வந்துட்டானாக்கா இங்கே ஊரில் வந்ததுக்கப்புறம் அவர் முஃபஸீர் ஆயிடுவார். ஒரு பத்தொன்பது வார்த்தைகளை வெளிநாட்டில் போய் கற்றுக்கிட்டு வந்துட்டா அப்புறம் இங்கே வந்துட்டாக்கா அவரை கையில் பிடிக்க முடியாது. இந்த மாதிரி நிலைப்பாடுகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மஸ்ஜிதுகளையும் குர்ஆனை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வகுப்பு இருக்கணும். அந்த வகுப்பின் மூலியமாக ஒட்டுமொத்த மக்களினுடைய குர்ஆனுடைய வேர்க்கை தீர்க்கப்படணும். ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு குர்ஆனுக்குள்ள கொண்டு வரக்கூடிய தவறான குறிகள் அது வெளியேற்றப்படணும். குர்ஆனுடைய கருத்துக்கள் மாற்றார்களுடைய சிந்தனைகளுக்கு விளங்குற அளவுக்கு இலகுபடுத்தப்படணும். குர்ஆனுடைய கருத்துக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய நாவுகள் துண்டிக்கப்படக்கூடிய அளவுக்கு தெளிவுபடுத்தப்படணும். இதுவெல்லாம் நம்மளுடைய தாவூதியா உலமாக்களினுடைய முக்கியமான பணிப்பொறுப்புகள், நம்மளுடைய சொத்துக்கள் இது பூரா. இதை விளங்கி செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் தருவான்.
இதுலேயும் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரபி மொழி வந்து தெரியாமல் தர்ஜுமாக்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு நான் எதை மார்க்கத்தை அறிஞ்சிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அரபு நாட்டில் போய் ஒரு பத்தொம்பது வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டு அரபு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க சில பேர். இப்படிங்கிற மாதிரி அதாவது பள்ளிகள்லையும் வீடுகள்லையும் தப்பான தர்ஜுமாக்களை வச்சுருக்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொறுப்பு இருக்குது, தாவூதிகளுக்கு பொறுப்பு இருக்குது, சத்தியத்தை வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி நல்ல தர்ஜுமா வந்து நம்ம வந்து கொடுக்கணும், மக்களுக்கு டெய்லி கொடுக்கணும், தஃப்சீர் கிளாஸ் நடத்தணும், மாற்று மத தாவா நடக்கணும், அதெல்லாம் நம்ம பொறுப்பாக இருக்குது. இப்படி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இது ஒட்டுமொத்த சாராம்சம் சில விஷயம் சரியாகவும் இருக்கும், நிறைய விஷயம் தப்பாகவும் இருக்குது அது இந்த உரையில். அதில் என்ன சொல்கிறாருன்னா, தவறான தர்ஜுமாக்களை படித்து யார் அந்த தவறான தர்ஜுமாக்கள் படிப்பது யார்? இன்னைக்கு கிட்டத்தட்ட என்னுடைய பார்வையில் வந்து ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட தர்ஜுமா இருக்குது. அல்லாஹ்வுடைய உதவிக்கு எல்லா தர்ஜுமா நான் பார்த்துருக்கிறேன். குர்ஆன் மட்டும் போதுங்கிற அந்த நிலைப்பாட்டுள்ள சகோதரர்கள் விட்ட அந்த தர்ஜுமா முதல்ல நான் பார்த்துருக்கிறேன். அப்போ வந்து தவறான தர்ஜுமா, அதாவது இவங்க சொல்கிறது மௌதூதி முதல் கொண்டு எல்லாம் தப்பா, டோட்டலாக தப்பு. மௌதூதிட்டு தப்பு இருக்குது, டோட்டலாக தப்பா, டோட்டலாக தப்புன்னு அந்த உரையில் பேசுகிறாரு. அப்போ வந்து தர்ஜுமாக்கள் தவறான தர்ஜுமா அப்படின்னா ஜாக் வெளியிட்ட தர்ஜுமா தவறான தர்ஜுமா, டிஎன்டிஜே வெளியிட்ட தர்ஜுமா தவறான தர்ஜுமா, பிஜே வெளியிட்ட தர்ஜுமா தவறான தர்ஜுமா, இவங்க நிலைப்பாடு அது. அப்போ வந்து உங்கள் பொறுப்பு என்ன? சரியான தர்ஜுமா நீங்கள் தரணும். அதை ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி படிச்சா ஏற்றுக்க மாட்டாங்களாட்டிருக்கு. சுன்னத்துல் ஜமாத்து சேர்ந்தவர் தான் அவர். ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி வெளியிட்ட தர்ஜுமா நம்மள்ட்ட இருக்கு, அதையும் நம்ம மெயினாக வைக்கிறோம், அதை ஏற்றுக்க மாட்டாங்க போல தெரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பேசி மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு உண்மையாளர்களாக இருந்து என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு சரியான தர்ஜுமாவை சமுதாயத்துக்கு கொடுக்கணும். எல்லா தர்ஜுமாவும் தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் யாராவது குறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாவூதிகள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து பட்டம் வாங்கி ஒரு ஐநூறு பேர் நெருங்க பட்டம் வாங்கி வெளியேறி இருக்கிறீங்க. இன்றைக்கி சமகாலத்தில் ஒரு ஐம்பது எழுபது பேர் வந்து ஒரு கரண்ட்டில் இருப்பீங்க, ஒரு நூறு பேர் கரண்ட்டில் இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு கவலைப்பட்டு ஒரு நல்ல தர்ஜுமா, இந்த தர்ஜுமாவை படிச்சோன்னு நாமளை ஏற்றுக்கணும், இந்த தர்ஜுமா ஒரு அத்தாரிட்டியான தர்ஜுமா அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிடலாம்ல. ஏன் வெளியிட? பயான் மட்டும் பேசிட்டு போகிறது தீர்வா? தர்ஜுமா எல்லா தர்ஜுமா வெளிக்கட்ட தர்ஜுமா மாதிரி பேசுகிறீங்க. அப்போ உங்கள் மீது பொறுப்பு என்ன? ஒரு சரியான தர்ஜுமா, இந்த தர்ஜுமாவிலேருந்து பேச நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லுங்க. உங்ககிட்ட என்ன பணபலம் இல்லையா? எத்தனை பணக்காரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அப்போ ஆளுக்கு வந்து ரெண்டு லட்சம் ஒரு அஞ்சு லட்சம் போட்டால் ஒரு ஐம்பது லட்சம் திரட்டுறது உங்களுக்கெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம்தான். இருக்கும்போது அந்த தர்ஜுமாக்களை வெளியிட்டு குறைஞ்சபட்சம் ஈரோட்டுக்காவது வெளியிடலாம்ல. நீங்கள் தமிழ்நாட்டு அளவுக்கு வெளியிடலைன்னா கூட ஒரு ஈரோட்டு அளவுக்காவது வெளியிட்டு இந்த தர்ஜுமா அத்தாரிட்டியான தர்ஜுமா, இந்த தர்ஜுமாவிலேருந்து யாராச்சும் பேசிக்கிட்டாங்கன்னா படித்து பேசிக்கிட்டாங்கன்னா அது மாற்று கருத்தே இல்லை இப்படிங்கிற மாதிரி ஒரு தர்ஜுமா வெளியிடையாவது முயற்சி பண்ணணும்ல. சும்மா இப்படி இருக்குது இப்படி இருக்குது, அரபி மொழி தெரியாதவங்களாம் மார்க்கத்தை பேசுகிறாங்க, ஒரு மளிகை கடையில் வந்து பொட்டணம் கட்டணும்னா கூட அதுக்கு வந்து தகுதி வேணும், மார்க்கத்தை பேசுறதுக்கு தகுதி இல்லாமல் போச்சுன்னா இந்த தகுதி நீங்களாக போட்டுக்கொண்டது. இந்த உலமாக்கள் புரியணும். திருப்பி திருப்பி பேசுகிறோம், புரிய மாட்டேங்குது. அல்லாஹ் தான் நாடிய ஒரு கல்வி ஞானத்தை கொடுப்பான். அரபி மொழி படித்தாதான் ஒரு எங்கே இருக்குது, அதுக்கு நாலு ஆயத்தை எடுத்துக்கிறதுக்கு பதில் சொல்லுங்குவீங்க. இதெல்லாம் வேற விஷயம். இதெல்லாம் திசை திருப்ப திருப்பிட்டு இருக்கிற வேலை. இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய வேலையை பெண் எடுக்கணும். எல்லா வேலையும் விட்டுட்டு சமுதாயம் வந்து நேர் வழி அடையணும். அதுக்கு வந்து எது தடையாக இருக்குது? தர்ஜுமாக்களை பார்த்து வழிகேடுறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஒரு நாலு வருஷத்தில் அப்படியே வந்து ஒரு ஐம்பது பேர் நம்ம ஒன்று கூடி தர்ஜுமாக்கள் வந்து ஒரு பத்து சூறாக்கள் நீங்கள் எடுத்துக்கங்க, பத்து சூறானா தாவூதி தானே வந்து நேர் வழிக்கு அத்தாரிட்டி மாதிரி பேசுகிறீங்க. அப்போ நீங்களாம் ஒன்றிணைஞ்சு ஒரு தர்ஜுமா வெளியிட வேண்டியது தானே. எதையுமே செய்ய மாட்டேங்க, பேச்சளவுலேயே வச்சிருக்கிறீங்களே. அப்போ சமுதாயம் வந்து கல்வியில் பின்தங்கி இருப்பது காரணம் என்ன? அந்த காரணங்களை எப்படி களை எடுக்கணும்? சமுதாயம் வந்து எதை நோக்கி வரணும், எதிலிருந்து விலகி நிற்கணும்? இந்த ஒரு நாலேஜை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரணும். உங்களுக்கு வராமல் நீங்கள் எப்படி வந்து மக்களுக்கு வந்து சரியான தீனை காட்ட போகிறீங்க? அப்போ இதனால் இந்த மாதிரியான அது அரபி மொழி தெரிஞ்சவங்களாம் உயர்ந்தவங்க, அரபி மொழி தெரியாதவங்களாம் தாழ்ந்தவங்கிற அந்த நிலைப்பாடு முதல்ல சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வழிகாட்டல் அப்படி இல்லையே, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அப்படி இல்லையே. நீங்களா ஒரு பாடத்தை போட்டு நீங்களா ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் வந்து கேவலமாக பார்க்கறது, மதரசால படிச்சிருந்தா மட்டும்தான் உயர்ந்து பார்க்கறது, எந்த நீங்கள் நேரான பாதையில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து முதல்ல உங்களை நீங்களே சுய பரிசீலனை செஞ்சு பாருங்க, சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தா மக்களுக்கு வந்து, ஏன்னா மக்கள் உங்களை தான் நம்புறாங்க, ஆலிம்களை தான் நம்புறாங்க, ஆலிம்கள் சொன்னால் கரெக்டாக நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை மூலதனமாக வச்சு நீங்கள் விரும்பிய கருத்தை, விரும்பிய கொள்கை, விரும்பிய மசாயெல்லாம் மக்களுமே திணிச்சிடுறீங்க. மக்களுக்கு சரியா தப்பாலாம் ஆய்வு பண்ணக்கூடிய அந்த விஷயத்துக்கெல்லாம் அவங்க போகல, போக மாட்டாங்க இப்போ இருக்கிற சூழலுக்கு. அப்போ அவங்களுக்கு சரியான தீனை சொல்கிறதா இருந்தால் முதல்ல வந்து குரானை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது, குரானை வந்து பொருள் உணர்ந்து சும்மா சடங்காக படிச்சுட்டு போகிறது இல்லை. சும்மா மேலட்டம் ஒரு நாளில் குரானை நம்ம கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே விளம்பரத்தை போட்டுட்டு அதுக்கு பேர் இல்லை, அது அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம், அதாவது பிற மக்களை வந்து கேவலப்படுத்துறது, அரபி மொழி தான் நேரு வழிக்கு வந்து சான்றுங்கிற மாதிரி பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களை தவிர்ந்துக்கிட்டு ஒரு இணக்கமாக கருத்து வேறுபாடு உங்களுக்கும் நமக்கும் வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கும். நல்ல விஷயங்களை கூட ஒன்றிணைக்க முடியலையே, ஒன்று இணையலையே, அப்பவும் விரோதத்தன்மை தானே. ஏன் நல்ல விஷயங்களை வந்து ஒன்றிணைச்சு செய்ய முடியாது? நம்மளாம் ஒன்று சேர்ந்து அப்போ செய்ய முடியும். அப்போ செய்ய முடியுங்கிற விஷயத்தை கூட செய்ய வந்து நீங்கள் முன் வரலை அப்படிங்கும்போது சமுதாயத்தை ஒன்றிணைப்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற உங்கள் நடைமுறை காட்டுது. அல்லாஹ்வுடைய தீன் அப்படி காட்டல. பிரிஞ்சு கிடந்த சமுதாயத்தை குரான் மூலமாக அல்லாஹ் வந்து ஒன்றிணைச்சான். ஆனால் குரானை வச்சே பிரிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது யார்? சாதாரண மக்களா, ஆலிம்களா? எல்லா தரப்பு ஆலிம்களும் நம்ம சொல்கிறோம். அப்போ எல்லா தரப்பு ஆலிம்களும் வந்து சமுதாயத்தை கூறு போடலாம் குறியா இருக்கிறாங்களே தவிர நேர் வழிப்படுத்துறதுல குறியா இல்லை. அதெல்லாம் நம்ம திருப்பி சொல்கிறோம், தாவூதியா சர்வ தர்ஜுமா வெளியிட்டு மக்களுக்கு வந்து சரியான தீனை வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, நாங்கள் புரிய வைக்கிறோம், அந்த வேலையை முதல்ல செய்யுமாறு நம்ம அன்பா நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.